அப்பளம்லாம் போட்டு இந்த மாதிரி உடச்சி சாப்பிட்டோன்னா வேற மாதிரி இருக்குங்க. ஃப்ரீசரே இல்லை, எல்லாமே வந்து லைவ் எடுத்துட்டு வந்து அன்னன்னைக்கு காலி பண்ணிடுறாங்க போல இருக்கு. அவர் சிம்பு சார் வீட்டுக்கு அப்படியே ஆப்போசிட்டான லொக்கேஷனுங்க.
இது வந்து ஒரு மலேசியன் ஃபுட்டு. இதுக்காண்டி நிறைய பேர் வருவாங்க இங்கே.
ஓகே, ஆந்திரா சைடுங்க அது. அடோடா, வீட்டுக்கு வாங்கிட்டு போன போல இருக்கு. இது ஒரே ஒரே கூட்டமாக இருக்குங்க. அப்படியே வந்துட்டு போயிட்டு அப்படியே பரபரப்பாக இருக்காங்க. என்ன மாதிரி இருக்கு பாருங்க. இது போயிட்டு பாருங்க, ரெண்டு விரல் அந்த இன்ச்சில் வருது. எவ்வளோ பெரிய ப்ரான் கொடுத்துருக்காங்க பாருங்க. நல்ல ஃப்ளேவருங்க, பள்ளிப்பாளையம் வச்சுக்கிற மாதிரி இருக்கு. Hi friends, welcome back to Zameer bytes. நம்ம இன்னைக்கு பார்த்தீங்கன்னா லஞ்ச் சாப்பிட்றதுக்காக pudukkottai ayya chettinad மெஸ்க்கு வந்திருக்கோம். இந்த மெஸ் எங்கே இருக்குன்னா டி நகரில் இருக்குது. டி நகரில் ஒரு செலிபிரிட்டி வீட்டுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் இருக்குது. அது வேறு யாரும் இல்லை, நம்மளோட எஸ்டிஆர்எஸ் சிம்பு சார் வீட்டுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் இருக்குது. இங்கே வந்து நான்வெஜ் மீல் வந்து நிறைய ஒரு எக்கச்சக்கமாக இருக்குங்க. உள்ளே போய் நான் பார்த்தேன். அண்ட் ஒரு வீடியோ பார்த்து தான் நாங்கள் வந்தோம். சரி, இங்கே இருக்க ஃபுட் எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணலாம் தான் இன்றைக்கி நம்ம வந்திருக்கோம். எங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உள்ள என்னென்ன ஃபுட் இருக்குது, எப்படி இருக்குன்னு நான் சொல்கிறேன். அண்ட் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க ஐயா மெஸ் சாப்பாடு எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்துலாம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சார் வந்திருக்காரு, ஹோட்டல் ஓனர் இவர் தான். இவர் சொல்லுவார், இதில் வந்து சில டிஷ்ஷஸ் வந்து ஸ்பெஷலாக இருக்குது, லைக் இம்போர்ட் பண்ணலாம் கொடுத்துருக்காங்க, அதை சொல்லுவார். சார் சொல்லுங்கள் சார், எப்படி இருக்கீங்க சார்?
சார் வணக்கம், நல்லா இருக்கேன்.
நான் பிடிச்சிக்கிறேன் சார், நீங்கள் சொல்லுங்கள்.
அதாவது எங்கள் கடையோட ஸ்பெஷல் ஐட்டங்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து ஒரு மலேசியன் ஃபுட்டு.
ம்
இது ஈக்கான் பிலிஸ்னுவாங்க.
okay sir.
ஈக்கான் பிலிஸ், ஈக்கான் பிலிஸ் அப்படின்றது நெத்திலி சம்பல்னு சொல்லுவாங்க.
Ikan ikan please. Okay sir, வைங்க சார். ம் ஆ ஓகே.
இந்த நாசிலிமா பண்ணுறது நாசிலிமான்னு சொல்லுவாங்க.
ம்
தேங்காய் பாலே சாப்பாடு செய்கிறது. அந்த சாப்பாடு ரொம்ப நல்லாயிருக்கும். தொக்கு ரொம்ப இதுக்காண்டி நிறைய பேர் வருவாங்க இங்கே.
Okay sir.
இது இல்லாமல் கருவாடு குழம்பு, வாழை கருவாடு குழம்பு வித் மொச்சை, அந்த கத்திரிக்காய் குழம்பு இதெல்லாம் போட்டு செய்கிறது.
ம் அடடே, முரட்டுத்தனமாக இருக்கே.
ஆமாம் ஆமாம், வாழை கருவாடு அதெல்லாம் போட்டு மொச்சை போட்டு வாழை கருவாடு குழம்பு.
ஆ ஓகே. ம் ஓகே.
அது போக 7 வகையான குழம்பு இருக்குது. எறா குழம்பு, மீன் குழம்பு, நண்டு குழம்பு, சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு.
ம் மட்டன் மொத்தமாக 7 இந்த தொக்கோட சேர்த்து.
7 வகையான குழம்பு சேர்த்து 8 குழம்பு.
சரி சார்.
8 குழம்பு நாங்கள் ஒரு சாப்பாடு குறைக்கிறோம். வெறும் 220 ரூபா தான் சாப்பாடோட விலை.
ம் ஓகே சார், ஓகே சார்.
இதுக்கு இந்த 8 வகையான குழம்போடு கொடுக்குறோம்.
சரி சார்.
இது போக இந்த காம்போ பேசஸ் இருக்குது.
ஓகே.
அதெல்லாம் மட்டன் பிரியாணி, ஜீரா சம்பா ரைஸ் ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும்.
7 தானே சார் இருக்குது?
7 இருக்குது. இன்னொன்று தனியாக கொடுப்போம் நாங்கள்.
தனியாக கொடுப்பீங்க. Okay sir.
ஆமாம், அந்த காம்போவோட வரும்போது நாட்டுக்கோழி குழம்பு கொடுப்போம்.
Okay sir, fine sir, கொடுங்க சார். நான் சாப்பிட்றேன் சார், எப்படி இருக்கு?
சாப்பிட்டுட்டு வாங்க. சாப்பிட்டுட்டு நீங்கள் டேஸ்ட்டு சொல்லுங்கள்.
Thank you, thank you, thank you.
குறைகள் மட்டுமே சொல்லுங்கள், நிறைகளை சொல்லாதீங்க. குறைகள் மட்டும் சொல்லுங்கள், நாங்கள் திருத்திக்கிறோம்.
சரி சார், சரி சரி சார். இதை பார்த்தா குறை சொல்கிறவன் நிறையா தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக சார்.
அப்போ அமைதியாக தான் சாப்பிடணும் போல இருக்குது. நிறைய இருக்குது.
இந்த மீன் நல்லா இருக்கு சார்.
ஸோ லுக் எப்படி இருக்குது பாருங்கள். எக்கச்சக்கமாக அவரே வந்து வச்சுட்டு போயிட்டார் சார்.
ஸோ நம்ம சாப்பிட ஆரம்பிப்போம். ஸ்பெஷல் குழம்பு வேறு ஒன்று எடுத்துகிட்டு வராங்க, கொடுக்க.
இது ஸ்பெஷல் குழம்பு நாட்டுக்கோழி கிரேவி.
நாட்டுக்கோழி கிரேவி. ஓகேக்கா, thank you.
மீன் முட்டை காம்போக்கு ஹைலைட்டாக ஃப்ரீயாக கொடுக்கும்.
ஃப்ரீயாக கொடுங்க. ஓகே, மீன் முட்டை ஃப்ரீ. ஆக்சுவலி மீன் இந்த சைஸில் இருக்குது. ஸோ முட்டை ஒரு முட்டை ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. இதில் நான் என்னென்ன வாங்கியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிக்கன் மீல் ஆல்ரெடி சொன்ன மாதிரி வாங்கியிருக்கேன். அதுக்கு வந்து அந்த சிக்கன் கிரேவி வந்து ஒரு ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்க. செட்டிநாடுனாங்க. நெத்திலி தனியாக வாங்கியிருக்கோம், மட்டன் சுக்கா வாங்கியிருக்கோம், ப்ரான் வாங்கியிருக்கோம். அப்புறம் கொஞ்சோண்டு இந்த பிரியாணி, சீரக சம்பா பிரியாணி நாங்கள் இது பார்க்கும்போது நல்லா இருந்தது. ஸோ அது வாங்கியிருக்கோம். ஸோ இந்த சைட் டிஷ் எல்லாமே வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுப்போம். ஃபர்ஸ்ட் எறா கொஞ்சம் போட்டுப்போம். எறா சைஸாக பாருங்கள், பயங்கரமாக இருக்குது, செம்ம பெருசாக இருக்குது. ஒரு 4 எறா வச்சுப்போம். ஓகேவா? அதுவும் மட்டன் சுக்கா, மட்டன் சுக்காவும் ஒரு பிளேட்டில் போட்டாச்சு. நல்லா கொழுப்போட பயங்கரமாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. நெத்திலி பாருங்கள், ஒன்று ஒன்று எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். அடடா, பெரிய பெரிய நெத்திலியாக இருக்குங்க. இது கொஞ்சம் வச்சுப்போம். ஓகே ஓகே, புளிச்சக்கீரை கோங்குரா தானே சொன்னீங்க, அது இந்த பக்கம் வைங்க அக்கா, போட்டு சாப்பிட்றோம்.
சார் புளிச்சக்கீரை. ஆமாம், கோங்குரா.
Gongura chutney.
ஆமாம்.
Okay, thank you. So மக்கள், இவங்க வந்து பார்த்தீங்கன்னா வெஜிடேரியனுக்கு வந்து பொடி கொடுக்குறாங்க, பொடியும் எண்ணெயும் கொடுக்குறாங்க. அது வந்து வெஜிடேரியனுக்கு விருப்பப்படுறவங்க கேட்டால் கொடுப்பாங்களா? எனக்கு விருப்பமாக இருந்தது, அதனால் வாங்கிட்டேன். ஸோ ஆயிலும் ஊற்றிக்கலாம். இதோட ஸ்டார்ட் பண்ணுவோம். இது வந்து ஆக்சுவலி வெஜ்ஜுக்கு தான். ஓகே, புரிஞ்சுக்கங்க, வெஜ்ஜுக்கு. நான் வாங்கியிருக்கிறது நான்வெஜ் மீல். இதை பிசைஞ்சிருவோம், ஏன்னா பொடியை பார்த்தோன்னே நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியல. கைஸ் போகலாம் கைஸ். நல்லா காரசாரமாக முரட்டுத்தனமாக இருக்குங்க அது. வா, ஒரு வண்டர்ஃபுல்லான அந்த மசாலா, அந்த காரம் தான் பக்காவாக ஆந்திரா சைடுங்க அது. அதுக்கப்புறம் இந்த கோங்குரா சட்னி இங்கே எடுப்பாங்க பாருங்க, கொஞ்சமாக போடுவோம். இது பிசைஞ்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். புளிச்சக்கீரை இது போலாமா? கோங்குரா லவர் மஸ்ட்டு சாப்பிடுங்க, செம்ம டேஸ்ட்டு. இட்லி பொடி இந்த ஹோட்டலில் வேற மாதிரி இருக்குங்க. ஆஹா, அற்புதம் அற்புதம். நெக்ஸ்ட்டு வந்து கருவாடு தொக்கு போகலாம். இது சம்பல்னார் ஒரு போட்டு பசிவமா. இதை கலரை பாருங்கள், பயங்கரமாக இருக்குது. நல்லா ஒரு ஆரஞ்சு ரெட் கலர் ஃப்ளேவரில் இருக்குது கருவாடு தொக்கு. போமா? அடோடா, வீட்டுக்கு வாங்கிட்டு போன போல இருக்குது. இது கருவாடு டாமினேஷன் இல்லை கைஸ், நல்ல ஒரு ஃப்ளேவருங்க. லைட்டாக மைல்டாக ஒரு ஃப்ளேவரோட அந்த கருவாடு ஃப்ளேவரு. பட்டு கருவாடுன்னு சொன்னால் நம்பவே மாட்டாங்க. அது ஒரு மாதிரி ஸ்மெல் இருக்கும்ல, அந்த மாதிரிலாம் இல்லாமல் அற்புதமாக இருக்குங்க இது. சரியான சூப்பரான ஒரு கருவாடு. ஆக்சுவலி இந்த பற்ற கருவாடு இதில் என்னென்ன போட்டிருக்காங்க பாருங்கள். கத்திரிக்காய் போட்டிருக்காங்க. இந்த தொக்கையும் போட்டு சாப்பிடுவோம். ஸோ இதை பிசைஞ்சாச்சு. இது பக்கா வந்து கருவாடுங்க. அப்பா நல்லா டாமினேஷன் ஆகுதுங்க. அப்படியே ஒரு முரட்டுத்தனமாக இருக்குது. எனக்கு என்னவோ அந்த சம்பல் அவர் சொன்னார்ல, அந்த ஃபாரின் ஐட்டமு செம்மங்க. அதுக்காகவே வரலாம். அவர் சொன்னது உண்மைதான் போல இருக்குது. அதுக்காகவே வந்து சாப்பிடலாம். நல்ல ஒரு சூப்பரான ஒரு டிஷ்ஷு. அடுத்த மெயின் டிஷ்ஷு போவோமா? ஃபஸ்ட்டு எதுலேருந்து ஆரம்பிப்போம்னா, இவங்களோட சிக்கன் ஸ்பெஷல் அந்த நாட்டுக்கோழி குழம்பு சொன்னாங்க, அதுலேருந்து ஆரம்பிப்போம். அங்கே பாருங்கள், கிரேவி அவ்வளோ தொக்கா இருக்குதா, இதை போடுவோமா?
ஸ்மெல்லு நல்லா வருது கைஸ். ஒரே ஒரே கூட்டமாக இருக்குங்க. அப்படியே வந்துட்டு போயிட்டு அப்படியே பரபரப்பாக இருக்காங்க. ஒரு ஃப்ரீயாகவே இல்லை. ஆக்சுவலி வந்தீங்கன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணி சாப்பிட்ற மாதிரி கூட இருக்கும் போல இருக்கு. ஏன்னா கூட்டம் வந்துட்டு போயிட்டு இருக்காங்க. ஆமாங்க. அடடா, அப்பளம்லாம் போட்டு இது மாதிரி உடச்சி சாப்பிட்டோன்னா வேற மாதிரி இருக்குங்க. ஒரு ஒரு குழம்பும் வந்து இப்போ நான் சாப்பிட்டதுலேயே வந்து எக்ஸ்ட்ரீமாக இருக்குது. அவர் சொன்னார் குறை மட்டும் சொல்லுங்கன்னாரு. குறை சொல்கிற மாதிரி எதுவுமே இல்லைங்க. நல்லா அந்த கரம் மசாலோட டாமினேஷன் கைஸ், அந்த சிக்கனோட செம்மையாக இருக்குதுங்க. நெக்ஸ்ட்டு மட்டன் குழம்பு. இது பார்த்தீங்கன்னா லைட்டாக வந்து ஒரு ஒரு சூப் மாதிரி இருக்குது. நல்லா திக்கான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. சிக்கனும் இது பக்கத்தில் ஊற்றிப்போம், அவ்வளோதான். மட்டனை பிசைஞ்சு ஃபஸ்ட் சாப்பிட்ருவோம். மட்டன் வாசம் இது டவுன் சவுத் மாதிரி இல்லை. ஒருத்தர் சாப்பிட்டார் ஒரு கஸ்டமர், அவர் சொன்ன மாதிரி தான் மட்டன் வாசம், ராவான மட்டன் வாசத்தில் இருக்குது. டவுன் சவுத் மாதிரிலாம் இல்லை அது. ஆக்சுவலி இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஒரு ட்ரை பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அந்த பெப்பர் டாமினேஷனோட இருக்குது. நல்லா காரசாரமாக இருக்குது. ஆஹா, நல்லா இருக்குது. மட்டன் வந்து அந்த பாயா மாதிரி இருக்குன்னு வச்சுங்களேன். இன்னும் கொஞ்சம் திக்காக விட்டுருந்தாங்கன்னா பாயா தான் அது. அந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சியில் இருக்குது. சிக்கன் குழம்பு போமா. சிக்கன் குழம்பு நல்லா இருக்குது. சிக்கன் குழம்பே ரொம்ப பெப்பர் டாமினேஷனும் இருக்குது. இது எதுவுமே வந்து இந்த டவுன் சவுத் ஸ்டைலில் வரல. ஆக்சுவலி நான் அதை தான் எதிர்பார்த்தேன். நம்ம இதுக்கு முன்னாடி சாப்பிட்ட ஹோட்டல்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டவுன் சவுத் ஸ்டைலில் இருக்கும் எல்லாமே. பட் இது இல்லை, இது கொஞ்சம் வந்து டிஃப்ரெண்ட்டான ஃப்ளேவராக இருக்குது. சாப்பாடு கொஞ்சம். ஸோ கைஸ், இப்போ பேலன்ஸ் இருக்க எல்லாம் டிவைட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுப்போம். ஸோ ப்ரான் போட்டுப்போம் கொஞ்சமாக. அடுத்த டிவைடன் கிராபுக்கு பாருங்கள், ஒரு கிராப் பீஸோடு கொடுக்குறாங்க அவங்க. ஃபிஷ் குழம்பும் ஊற்றிப்போம், அவ்வளோதான். ஃபஸ்ட்டு வந்து ப்ரான் குழம்பு சாப்பிடுவோம். எல்லாம் வந்து சுட சுட இருக்குது. போமா, எல்லாமே காரமாக இருக்குங்க. அந்த சூடோட இன்னும் காரமாக தெரியுது நமக்கு. பெப்பர் அதிகமாக போட்டிருக்காங்க எல்லாத்தையும். இது வரைக்கும் நான் சாப்பிட்ட எல்லா குழம்புலையும் பெப்பர் தான் அதிகமாக இருக்குது. ஆனால் ஒரு காரசாரமான படையல் மாதிரி இருக்குன்னு வச்சுங்களேன். நம்ம ஃபேவரட் கிராப் இங்கே பாருங்கள். ஆஹா, செம்மங்க. கிராபோட அந்த மசாலா தண்ணி வரா மாதிரி. இப்போ தான் நேற்று ஒரு இடத்துல கிராப் சாப்பிட்டேன், அதே மாதிரி இருக்குது. பட் இது வந்து சொல்ல முடியல. கிராப் போவோம் நெக்ஸ்ட்டு. உப்பு தான் லைட்டாக கம்மி. பா, சரியான கிராபுங்க. லைட்டாக திக்காக இருந்துச்சுங்க, இன்னும் பயங்கரமாக இருக்குது. லிட்ரலி டபுள் கிராப். மீன் அந்த சூ பண்ணும்போது ஜூஸே வந்தது இல்லை, அவுட்டுங்க அங்கேயே. நான் சரியான கிராப்புங்க. மீன் குழம்பு அடுத்து சுகமா.
நல்ல மீன் குழம்புங்க அது. பா, நல்லா ஒரு ரொம்ப புளிப்பு டாமினேஷன் இல்லாமல், ரொம்ப காரம் இல்லாமல், இதில் தான் கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. சரியான மீன் குழம்பு கைஸ். அப்படி நெத்திலி போயிடுவோம். நெத்திலி வாங்கியிருந்தோம் நம்ம. மசாலா நல்லா இருக்கு. ஏன்னா நான் ஆல்ரெடி சாப்பிட்டுட்டேன். ஏன்னா இவ்வளோ எடுக்கும்போது லைட்டாக பசிட்டு இருந்தாலும் ஆல்மோஸ்ட் 2:30 மணி ஆயிடுச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டோம். மசாலா சூப்பராக இருக்குது இதோடது. அண்டு குவான்டிட்டியும் ஃபுல்லாக கொடுக்குறாங்க. ஒரு நல்லா அது பாருங்க, இந்த மாதிரி இதில் வந்து ஃபுல்லாக கொடுக்குறாங்க. இதில் ப்ரைஸ்லாம் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். சாப்பாடு மட்டும் வந்து 309 ரூபா ப்ளஸ் ஜிஎஸ்டி. மட்டன் வந்து பார்த்தீங்கன்னா 409 ரூபா, ஃபிஷ் இது 419 ரூபா. இது எல்லாமே ஜிஎஸ்டியோட வருது. அடுத்து மட்டன் சுக்கா இருக்குது. ஸோ மட்டன் சுக்கா இதை பிசைஞ்சு சாப்பிடுவோம். ஸோ கறிலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து சாஃப்டாக தான் இருக்குது. மெயினாக வந்து நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அதில் கருவேப்பிலலாம் போட்டிருக்காங்க. நல்லா வந்து ஒரு செட்டிநாடு ஸ்டைலில் இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம என்கே வந்து அந்த கொழுப்போடயே சாப்பிடுவாப்புல, நம்மளும் ட்ரை பண்ணுவோம். அட போப்பா, வேற மாதிரி பாக்குது. மட்டன் மட்டன் ரொம்ப நல்லா இருக்கு. சரியான மட்டன் டாமினேஷனுங்க. குறும்பாடு போட இருக்கு. மட்டனோட வாசத்தோட கொழுப்போட சாப்பிடும்போது செம்மையாக இருக்குது. நான்லாம் நினைக்கல கொழுப்போட மட்டன் சாப்பிடணும். கொழுப்பு பிடிக்கவே பிடிக்காது நமக்கு. ஆனால் உடம்புலேயே ஆல்ரெடி நிறைய இருக்குது. அதனால் கொழுப்பு அவாய்ட் பண்ணுறது அது சூப்பராக இருக்குங்க மட்டனு. இதுக்காக தான் வெயிட்டிங்கே நான். ஆக்சுவலி ப்ரான் சைஸாக பார்த்துங்க, என்ன மாதிரி இருக்குது பாருங்க. இது பேர் பாருங்கள், 2 விரல் அந்த இன்ச்சில் வருது. எவ்வளோ பெரிய ப்ரான் கொடுத்துருக்காங்க பாருங்க. ஒன்றும் இல்லை, எல்லாமே அந்த சைஸில் தான் இருக்குங்க பாருங்க. நான் எடுக்கிற ப்ரான் எல்லாமே நல்லா ஒரு நல்லா ஜம்போ ப்ரான் மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ப்ரான் சாப்பிடுவோமா? அங்கே பாருங்க. இன்னும் முக்கியமான மேட்ரு என்னன்னா, அருமையான ப்ரானுங்க. இவங்க எதுவுமே ஃப்ரோசன் கிடையாதாங்க, ஃப்ரீசரே இல்லை, எல்லாமே வந்து லைவ் எடுத்துட்டு வந்து அன்னன்னைக்கு காலி பண்ணிடுறாங்க போல இருக்கு. ஃப்ரோசன் கிடையாது. ரெண்டாவது வாட்டர், இவங்க சமைக்கிற வாட்டர் எல்லாமே ஆர்ஓ வாட்டரில் சமைக்கிறாங்க. சூப்பராக இருக்குது. தண்ணியிலேருந்து இந்த ஃபுட்லேருந்து எல்லாமே. இதை மெயின் மேட்ருனா இதுக்குன்னே கொடுக்குற சிக்கனை இன்னும் சாப்பிடாம இருக்கணும். இதுக்குன்னு ஸ்பெஷல் சிக்கன், அந்த சிக்கன் மீல்ஸ்க்கு வரும் இல்லையா, அதுக்கு நல்ல ஃப்ளேவருங்க. பள்ளிப்பாளைய சிக்கன் மாதிரி இருக்குது. இந்த சிக்கன் வந்து சரியாக இருக்குது. ஸோ கைஸ், இந்த சாப்பாடு வந்து நம்ம ரசத்துக்காக ஒதுக்கிட்டு இவங்களோட பிரியாணி ட்ரை பண்ணுவோம். சீரக சம்பா குஸ்கா மட்டும் வாங்கியிருக்கேன் நான். இங்கே பாருங்கள், இந்த கலரை பார்த்து தான் நான் மயங்கிட்டேன் கைஸ். இதுக்கு வந்து இவங்க ரைத்தாலாம் கூட கொடுக்குறாங்க. கொஞ்சமாக ரைத்தா வச்சுப்போம். ரைஸோட கலர் எப்படி தான் இருக்குது கைஸ். போமா பிரியாணி. ம் ம் லைக் தொன்ன பிரியாணி ஸ்டைலுங்க. சரியான பிரியாணி கைஸ் இது. சூப்பராக இருக்குது பிரியாணி, ஃபென்டாஸ்டிக்காக இருக்குது. மஸ்ட்டு ட்ரைங்க. ஓகேவா? சீரக சம்பா பிரியாணி, மட்டன் பிரியாணி. சரி, முடிச்சிட்டோம் ஆல்மோஸ்ட். நாங்கள் இப்போ பாவப்பட்ட சில ஜீவன்கள் இருக்குது, லைக் கூட்டு பொரியல் அதெல்லாம் சாப்பிட்ணும். ரசத்தோட அதை சாப்பிடுவோம். பிரியாணி முடிச்சிடலாம். ரசம் போட்டாங்க. ஸோ மக்களே ரசம் போகலாம். ம் அடடா, நல்லா ஜீரகம் அந்த டாமினேஷோட அட்டகாசமான ரசங்க. மீன் சாப்பிடவே இல்லாமல் மீன் ட்ரை பண்ணுவோம். இது கூட ரசத்துக்குள்ள இது வந்து அவங்க காம்ப்ளிமெண்ட்ரியாக கொடுக்குற மீன். முட்டையும் தொடவே இல்லை நான். ம் ம் மீனுமே ஃப்ரெஷ்ஷாக அற்புதமாக இருக்குது. ஏன் இதெல்லாம் சொல்லலைன்னா சாப்பிட்றதுக்கே வந்து நிறைய இருக்குங்க இங்கே. அது கூட அந்த கூட்டு பொரியலாம் இருக்குது. இதெல்லாம் சாப்பிடுவோம். உருளைக்கிழங்கு பொரியல், உருளைக்கிழங்கு இல்லை, இது முள்ளங்கி பொரியல். முள்ளங்கி பொரியல் ஓகே, நல்லா இருக்குது. அவ்வளோதான் சொல்ல முடியும் இருக்குது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா லஞ்சில் ஒரு 11:30க்கு இங்கே ஸ்டார்ட் பண்ணுறாங்க கைஸ். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மத்தியானம் ஒரு 3, 3:30 வரைக்கும் இருக்குது. வந்தீங்கன்னா ஒரு ஃபுல்லாக நான்வெஜ் வெரைட்டி ஓடுது. ரெண்டாவது இங்கே வெஜ்ஜும் இருக்குது. சாம்பார், ரசம், மோர், தயிர் அதெல்லாம் இருக்குது. நம்ம அதில் வந்து தயிர் மட்டும்தான் வாங்கணும், தயிரும் ரசம் மட்டும்தான் வாங்கணும். ஏன்னா இவ்வளோ சாப்பிட்றல அப்புறம் டைஜஷன் ஆகணும்னு. அது வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். அதோட ப்ரைஸும் நான் வந்து கேட்டு டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். இப்போ நான் சாப்பிட்ட ஹாஸ்டலோட சாப்பாடோட ப்ரைஸு 350 ரூபா ப்ளஸ் ஜிஎஸ்டி, அவ்வளோதாங்க. இன்றைக்கி வந்து இதோட ஜிஎஸ்டி எவ்வளோ இருக்குன்னு தெரியல ஃபுட்டுக்கு. ஸோ நீங்கள் வந்து ஒரு நல்லா செம்மையான ஒரு நான்வெஜ் மீல் சாப்பிட்ணுன்னா Location தேட வேணாம். சிம்பு ஹவுஸ் டி நகர்னு போட்டிங்கனாலே வந்துடும். அவர் சிம்பு சார் வீட்டுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக லொக்கேஷனுங்க, ஆப்போசிட்லேயே இருக்கும். ஓகே, எங்கேயுமே தேட வேணாம். ஸோ பெண்டிங்காக இருக்கிறது மோர் மட்டும்தான். அந்த சாப்பாடு குறை அப்படின்னு சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை. இவங்க ஒரு மாதிரி ட்ரை பண்ணியிருக்காங்க, டவுன் சவுத் மாதிரியும் இல்லை, ஒரு டிஃப்ரெண்டான ஃபுட்டு இது ஆக்சுவலி. ஆனால் குழம்புலாம் நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. மோரும் குடிச்சிருவோம். மோர் திக்காக செம்மையாக இருக்குது. ஸோ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன். லொக்கேஷனும் தெரியாதவங்களுக்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன். நீங்கள் வாங்க வந்து சாப்பிடுங்க. ஃபுட்டு நல்லா இருக்கான்னு கேட்டிங்கன்னா உண்மையாகவே சூப்பராக இருக்குது. நான் இதே மாதிரி வந்து சூப்பரான ஒரு vlogல உங்களை மீட் பண்ணுறேன். Until then, bye bye.